Hi all,
Welcome to Bhadrakaliamman கோவில் கொடை.
இன்னைக்கு எங்கள் ஊர் கோயில் கொடைக்கு தான் வந்திருக்கோம். சரி விச்சுவும் சொன்னா சும்மா ஒரு vlog மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொன்னான்.
ஆமாம் மக்களே, எனக்கும் ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. அதான் அவன்கிட்டையும் சொன்னேன், அவனும் சரின்னு சொல்லிட்டான்.
சரி பக்தி மயமாக இருக்கட்டுமே நாங்களும் கோயில் ஃபங்க்ஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே சீரியல் செட்லாம் வச்சு தாறுமாறாக பண்ணிட்டாங்க.
ஏ அப்பா, எத்தனை ஸ்பீக்கர் இருந்துச்சு தெரியுமா? காதெல்லாம் we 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 வின்னு இருந்துச்சு.
ஃபஸ்ட்டே நாங்கள் சாமி கும்பிட்டு விபூதிலாம் வச்சுட்டோம். நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தா அதுவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அதுக்கு அடுத்து தான் வீடியோ எடுக்கணும்னு பிளான்லாம் வந்துச்சு. அதனால திருநாரை அழிச்சிட்டு மறுபடியும் உள்ளே போனோம்.
விபூதி அழிச்சிட்டு மறுபடியும் வீடியோ எடுக்க போனதை பூசாரி பார்த்துட்டாரு. அவரும் சிரிச்சிட்டாரு, நாங்களும் சிரிச்சிட்டோம். உள்ள பிள்ளையாரே இல்லை, ஏம்ல தோப்புக்காரன் போட்டிருக்குன்னு கேட்டா
ஏய், நீயே பிள்ளையார் மாதிரி தானே இருக்க, அதனால தான் போட்டேன்.
அப்படி ஒரு கிரிஞ்சு காமெடியை தெளிச்சு விட்டான். சரி அப்படின்ட்டு அப்படியே கோயிலை சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பாட்டு கச்சேரி நடக்கு, அதை நம்ம பார்ப்போம்.
கண்டு
ஏதோ பிரைட்னு கச்சேரி குரூப்ல இருந்து வந்திருந்தாங்க.
என்ன சாங்கு, என்ன டான்ஸு, என்ன எனர்ஜி, சும்மா பிச்சு விட்டாங்க போங்க. அதுலயும் ஒரு ரோஸ் கலர் சட்டை போட்ட அக்கா வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ். நான் ஃபேன் ஆயிட்டேன். சுத்தி இருந்த பசங்கெல்லாம் தல தளபதி பாட்டு கேட்க, ஆனா அவங்க என்னமோ போட்டது ராமராஜர் பாட்டு.
அந்த பாட்டுக்கும் விடாம ரெண்டு பயலுவ வைப் பண்ணானுங்க பாருங்க. அப்படியே கோயில் விட்டு வெளில வந்தா நிறைய கடைகள் இருந்துச்சு. சரி அப்படியே விண்டோ ஷாப்பிங்கை போட்டு அப்படியே கடை கடையாக சுத்திட்டு அப்படியே சுத்திட்டு இருந்தோம்.
எல்லாருக்கும் தூக்கம் வந்துருச்சு போல, அதனால எங்களுக்கும் தூக்கம் வந்துருச்சு. இப்போ மணியும் ரெண்டு, இதுக்கு நாங்கள் போட போகிறோம் எண்டு. டாடா.